திரு Brindha Sarathy அவர்கள் அவர்களை பற்றிய சிறு குறிப்புகள். Brindha Sarathy என்று அழைக்கப்படுகின்ற நா. சுப்பிரமணியன் அவர்கள் ஓர் இந்திய திரைப்பட இயக்குனரும் வசனகர்த்தாவும் ஆவார். லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த ஆனந்தம் திரைப்படத்தில் வசனம் எழுதி தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். லிங்குசாமியுடன் இணைந்து பணியாற்றியவர் பின்பு சுயமாக படங்களை இயக்கினார். ஆனந்தம் என்ற திரைப்படத்தில் உரையாடலை எழுதியவர் தித்துக்கிதை என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். பையா மற்றும் வேட்டை ஆகிய படங்களில் உரையாடல்களை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவருடைய நூல்கள் பறவையின் நிழல், ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம், எண்ணும் எழுத்தும், மீன்கள் உறங்கும் குளம், இருளும் ஒளியும் படைப்பு, பச்சையம் என்பது பச்சை ரத்தம் போன்ற நூல்களை எழுதியிருக்கிறார். இவர்களுடைய விருதுகள்: அனைத்து கல்லூரி கவிதை போட்டியில் தமிழ்நாடு அளவில் முதல் பரிசுகளை பெற்றிருக்கிறார். கல்கி பொன்விழா கவிதை போட்டியில் பரிசு பெற்றிருக்கிறார். ஜெயகாந்தன் படைப்பிலக்கிய விருது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பள்ளிக்கூடம் கவிதை தொகுப்பு என்ற நூலுக்காக பெற்றிருக்கிறார். படைப்பு குழுமம் விருது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பெற்றிருக்கிறார். இத்தனை பெருமைக்குரிய நமது சிறப்பு விருந்தினர் திரு பிருந்தா பார் சாரதி அவர்களை அறிமுக உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
எனக்கும் தங்களுக்கும் எவ்வளவு நீண்ட கால நட்பு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் இங்கே சொன்னார்கள். இருபத்தைந்து ஆண்டு கால நட்பு என்று பாரதி பாஸ்கர், இருபது ஆண்டு கால நட்பு என்று இளம்பிறை. எனக்கு அவ்வளவு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு மூன்று நான்கு வருடங்கள் தான் அவரோடு பழகியிருக்கிறேன் என்று கண்ணன் அவர்கள். இவர்கள் அனைவரும் ரவிசுப்ரமணியனை தெரிந்து கொள்வதற்கு முன்பே அவரோடு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் பழகியிருந்தால் அவருடைய நற்குணங்களை எல்லாம் எவ்வளவு தெரிந்து கொண்டிருப்பார் ஒருவர் என்று அண்ணா கண்ணன் அவர்கள் சொன்னது வேறு யாரையும் அல்ல, அது என்னைத்தான். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் என்னுடைய நண்பர். எனக்கு இப்போது ஐம்பத்தி ஒன்பது, அவருக்கு அறுபது. கல்லூரியிலேயே அவர் எனக்கு நண்பர். நான் இளங்கலை இயற்பியல் கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரியில் படித்தேன். அவர் பொருளியல் படித்தார். பொருளியல் படித்தும் ஏன் இப்படி இருக்கிறார் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. கடைசியாக ஒரு கவிதை சொன்னீர்கள் அல்லவா, ஒரு பூர்வீக வீட்டை விற்றுவிட்டு ஒரு மனிதன் ஒரு மோசமான நாள் ஒரு மோசமான நாளாகவே இருந்து விடுமா என்று கேட்கிற அந்த கவிதை, அந்த வீட்டில் உட்கார்ந்து நானும் அவரும் பேசியிருக்கிறோம். இங்கே ரவிசுப்ரமணியனுடைய துணைவியார் வந்திருக்கிறார்.
அவர் அந்த வீட்டுக்கு வருவதற்கு முன்பும் கூட எனக்கு ரவி சுப்பிரமணியனை தெரியும். ரவி சுப்பிரமணியனை நான் பார்ப்பதற்கு போகிற போது அவங்க அப்பா வீட்டு வாசலில் இருப்பார். உன்னை தேடி வர்றவன்ல இவன் ஒருத்தன் தான் நல்லவன் போல இருக்கு அப்படின்னு அப்படின்னு என்னை பற்றி அவர் சொல்லுவார். எனக்கு பயமா இருக்கும். ஏனென்றால் ரவி சுப்பிரமணியனை கெடுத்ததில் எனக்கும் ஒரு பங்கு உண்டு. ரவி சுப்பிரமணியனுக்கு கும்பகோணத்தில் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை, மிகப்பெரிய கடை. அது மட்டும்தான் அப்போ கும்பகோணத்திலேயே மிகப்பெரிய ஹார்ட்வேர்ஸ் கடை. கட்டடங்கள் எல்லாம் ஒரு பொருளாதார மாற்றத்தில் அதிகமான அளவுக்கு கட்டப்படுகிற ஒரு காலம். அப்போ ஹார்ட்வேர்ஸ் கடை எவ்வளவு பிஸியாக இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதற்கு பக்கத்தில் ஒரு லாட்ஜ், இவருடைய பெயரில் ஒரு தங்கும் விடுதி கட்டித் தருகிறார்கள். அதை பார்த்து கொள்ள வேண்டியது இவருடைய பொறுப்பு. அந்த காலகட்டத்தில் கவிதையின் மீது ஏதோ ஒரு பித்து வந்து விட்டது ரவி சுப்பிரமணியனுக்கு. கல்லூரியில் படிக்கிற போது கவிதை எழுதுவது, ஒரு கவிதை கூட எழுதாத ரவி சுப்பிரமணியன் எனக்கு தெரியும். நாடகத்தில் அவருக்கு விருப்பம் இருந்தது. கல்லூரியில் அவர் வந்து நாடகம் அல்லது ஃபைன் ஆர்ட்ஸ் துறையில் வந்து போட்டிக்கு வருவார். நான் பேச்சு போட்டிக்கும் கவிதை போட்டிக்கும் போவேன். ஒரு முறை நான் இயற்பியல் ஆய்வுக்கூடத்தில் ஏதோ ஒரு ஆய்வு பாடத்தில் ஒரு சோதனை செய்து கொண்டிருந்த போது ஒரு நண்பர் வந்தார். இங்கே சுப்பிரமணியன் என்பது யார் அப்படின்னு கேட்டார். நான் தான் அது, என் இயற்பெயர் சுப்பிரமணியன். உங்களை வந்து ஞானசேகரன் சார் பார்க்க சொன்னார், தமிழாசிரியர், தமிழ் பேராசிரியர். அனைத்து கல்லூரி போட்டிகளுக்கு ஃபைனான்ஸ் சார்பாக நான் போகிறேன், கவிதை சார்பாக உங்களை அழைத்து கொண்டு போகச் சொன்னார் என்று வந்தார். அதுதான் எனக்கும் ரவி சுப்பிரமணியனுக்கும் முதல் தொடர்பு, முதல் அறிமுகம். அப்போது அவர் ஒரு கவிதை கூட எழுதவில்லை. கவிதைகளுக்கு மேடையில் கிடைக்கிற, நான் அப்போது மேடை கவிதைகள், கவியரங்க கவிதைகள்லாம் படிப்பேன். அந்த கவிதைகள் மீது அவருக்கும் ஒரு நாட்டம் ஏற்பட்டு அப்போது அவருக்கு மேடை கவிதை போன்ற கவிதைகளை எழுதுவார். இப்போ அவருடைய புத்தகத்தில் அந்த கவிதைகள் ஒரு வரி கூட இருக்காது. அதனால தான் அவருக்கு நல்ல பேர். அந்த கவிதைகள் எல்லாமே வந்து அலங்கார சொற்களால் மேடை தமிழோடு இருக்கிற கவிதைகள்.
அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு எட்டு மணி ஆனாலும் சரி, இந்த ரவிசுப்பிரமணியனுடைய புத்தகத்தில் இருக்கிற கவிதைகளை தெரிந்து கொள்வோம், அவரை யாராவது பாராட்டினால் அந்த நான்கு வார்த்தைகளை கேட்டுவிட்டு செல்வோம் என்று இவ்வளவு பேர் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி யாரும் இல்லாமல் நானும் ரவிசுப்பிரமணியன் மட்டும் காவேரி கரையிலேயோ அல்லது மகாமக கரையிலேயோ குளத்தின் கரையிலேயோ உட்கார்ந்து யாரோ ஒரு பாரதியாருடைய கவிதை அல்லது நகுலனுடைய கவிதை அல்லது மேத்தாவினுடைய கவிதை ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு நானும் அவரும் கவிதை பற்றி உரையாடலில் கும்பகோணத்தில் பேசிக்கொண்டிருப்போம். எனக்கு ரவிசுப்பிரமணியன் இன்னொரு காரணத்துக்காகவும் எனக்கு அவருடைய தோழமை தேவைப்பட்டது. கும்பகோணம் திரையரங்குகளில் ஏதாவது படம் ரிலீஸ் ஆனால் அந்த கூட்டத்தில் முண்டியடித்து என்னால் டிக்கெட் வாங்க முடியாது. ஆனால் நான் முதல் நாள் படம் பார்க்க வேண்டும். எல்லா தியேட்டர் மேனேஜரும் தெரிந்த ஒரு மனிதர் ரவிசுப்பிரமணியன். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, சகலகலாவலவன் ரிலீஸ் ஆகுதா, நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அப்போ ஃபோனும் வேறு கிடையாது. சகலகலாவலவன் ரிலீஸ் ஆனால் அவர் தேடி வந்து நம்ம வீட்டுக்கு வருவார். துன்பத்தை தேடி வந்து வாங்குற மாதிரி அவராக வந்து நம்ம நாளைக்கு படம் போகிறோம் அப்படிம்பாரு. மூணு டிக்கெட்னா ரவி, செந்தில்வேலு என்று தமிழ் படிக்கிற இன்னொரு கல்லூரியில் எங்களோடு படித்த இன்னொரு நண்பர், அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த படம் பார்க்க போவோம். இப்படி பாக்யராஜ் படம், ரஜினி படம், கமல் படம், எவ்வளவோ படங்கள் பார்ப்போம். பாக்யராஜ் போல அவர் வந்து பேசுவார், நல்லா மிமிக்ரிலாம் நல்லா பண்ணுவார். அவருடைய திருமணத்தின் போது கூட ஒரு பாக்யராஜ் நடித்த காட்சி நடித்து காமிச்சார். அவங்க மனைவி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேடையிலேயே, திருமண மேடையிலேயே இப்படி அவங்க வெட்கப்படுவாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அம்மா, மனைவி எல்லாருமே அந்த அந்த பொண்ணு அப்போ தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு, அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. அவங்க வந்து இப்போ பெரிய பெரியவங்களாக இருக்காங்க. இன்றைக்கி வந்த உடனே எனக்கு டக்குன்னு அடையாளமும் தெரில. டெய்லி சந்தித்து கொண்டிருந்த ரவிசுப்பிரமணியன் சென்னைக்கு வந்தார். நானும் சென்னையில் உதவி இயக்குநராக இருக்கேன். கும்பகோணத்தில் தினசரி சந்திக்கிறவர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் கூட சந்திக்க மாட்டோம். ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ எப்போதோ ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்கிறது. அதுவும் வீட்டுக்கு போகிறதில்ல. இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு அவரை பார்க்கும்போது எனக்கு வணக்கம் சொன்னாங்க. இது யாருன்னு எனக்கு டக்குன்னு தெரியல. அதுக்கு பிறகு இவங்க அண்ணின்னு சொன்னதுக்கு பிறகு தான், ஆஹா, ரவிசுப்பிரமணியன் வீட்டில் கூட்டு வந்திருக்கார் போல இருக்கு. அவர் ஒரு முறை சொன்னார், நான் மனைவியிடம் வந்து மனம் விட்டு அவ்வளவு பேச முடியாது, சண்டை சச்சரவுகளாக இருக்கும், ஆனால் கவிதையில் நான் பேசுகிறதெல்லாம் அவங்கள்ட்ட தான் சொன்னார். நீங்கள் கவிதா நாயகி கவிதா நாயகின்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு அவர் மனம் விட்டு மன்னிப்பு கேட்பது, அந்த அன்பு முத்தானது, அந்த நவரத்னமானது, அந்த சொல்லெல்லாம் அது கல்யாணமாகி உங்களுக்கே இந்த நிலைமைன்னா, ஐநா சபையில போய் உங்களால் நாடுகளுக்கு இடையில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடிகிற இவருக்கே வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியலன்னா நாங்கெல்லாம் என்ன மூலையில்? அதுவும் எங்களால் வந்து ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை வீட்டுக்கு. கவிதை எழுதுவோம், கவிதை எழுதி யாராவது கை தட்டினா அதை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டுக்கணும், அவ்வளோதான். ஆனால் இவ்வளவு காலமும் அவர் மனதில் இருக்கிற எவ்வளவு அற்புதமான அந்த உணர்வுகளை எல்லாம் இந்த புத்தகத்தில், இந்த புத்தகத்தில் மட்டுமல்ல, ஒரு பத்து புத்தகம், ஏழு புத் கவிதை புத்தகங்கள் மட்டும், அவ்வளவு புத்தகங்களிலும் வருகிற நாயகி வேறு யாரும் அல்ல அவருடைய. அவருக்கு கல்லூரியில் படிக்கும்போது இந்த கல்லூரி பெண்கள் கல்லூரி போகிற பாதையில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ நாங்கள் இருப்போம். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதர். அது எல்லாரும் சொல்லும்போது கேட்பதற்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லோரும் பாராட்டும் போது நாம் நாற்பது வருடங்களாக பழகிய ஒரு நண்பன் இவ்வளோ ஒரு நற்பெயரை பெறுகிற போது நமக்கு அவ்வளவு நாம் கடந்து வந்த பாதை சரியான பாதை தான் என்று நான் மகிழ்கிறேன். ரவியை நான் மனதார பாராட்டுகிறேன். அவர் அடைய வேண்டிய உயரத்தை அவர் அடைந்து விட்டார் என்று நினைக்கிறேன். இன்னும் அடைய வேண்டியது ஒரே ஒரு உயரம்தான், அது இழந்ததை மீட்பது. அது மீட்காவிட்டாலும் ஒன்றும் பெரிய கவலை இல்லை. ஒருவேளை மீட்கலாம், மீட்காமலும் போகலாம். தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் கையில் இருக்கிறது, ஒரே ஒரு ஆடு காணாமல் போனதற்காக தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டு விட்டு ஓடிய இடையனை பற்றி பைபிளிலே வரும். ஆனால் நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை இழந்து விட்டு ஒரே ஒரு கவிதை என்ற ஆட்டை மட்டும் நாங்கள் கட்டி மேய்த்து கொண்டு போகிறோம். ஆனால் நாங்கள் எங்கள் முகத்தில் எந்த கவலையும் இல்லை, நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம். அவருடன் அற்புதமான திரைக்கதை இருக்கிறது. அது என்றாவது படமானால் இந்த எல்லாவற்றையும் ஒரே நாளில் துடைத்து எறிந்துவிட முடியும் துன்பங்களை எல்லாம். அந்த துன்பம் என்பது வெளி உலகத்திற்கு நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு தோற்றம் இருக்கிறது இல்லையா, அந்த தோற்றமே தவிர உண்மையான ம துன்பம் அல்ல. அது மனதில் நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம். மனதளவில் எங்களுடைய உயரங்கள் இந்த லௌகிக வாழ்க்கையில் படுகிற துன்பங்களால் வருகிற துயரங்கள் அல்ல. நதி பிணமானதை பற்றி இளம்பிறை சொன்னார்கள் அல்லவா, அந்த துயரம் நாங்கள் படுகிற துயரம். இந்த உலகத்தில் எங்காவது போர் நிகழ்கிறது அல்லவா, அந்த போரில் இன்று இரவு எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை மனிதர்கள் இறப்பார்கள் என்று படுகிற துயரம். அந்த துயரத்தை படுவதுதான் படுகிறவன் தான் ரவி சுப்பிரமணியன். இந்த கவிதைகளில் அவர் எழுதியிருக்கிற காதல் கவிதைகளை பற்றி, நேசங்களை பற்றி, பாசங்களை பற்றி, தனி மனித அன்பு துய ஒழுக்கங்களை பற்றி, தன்மைகளை பற்றியெல்லாம் நீங்கள் படித்து விட்டீர்கள், நிறைய பேர் பேசிவிட்டார்கள். இதில் இருக்கிற இன்னும் ஒரு பக்கம் அவருக்குள்ள இருக்கிற ஒரு அரசியல் பேசுகிற ஒரு கவிதையை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பிறகு நீண்ட நேரம் நான் பேசப்போவதில்லை. ஏனென்றால் அதற்கு பிறகு ரவியினுடைய ஏற்புரையை கேட்பதற்கு நானும் விரும்புகிறேன். எனக்கு பாரதி பாஸ்கர் வரப்போவதில்லை. ஆகவே இருபத்தி நான்காம் கவிதையிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாவது கவிதை வரை நீ பேசு என்று அவர் சொன்னார். சரி, நம்ம பேசுகிற விஷயத்தை யாரும் பேச போறதில்லைன்னு தான் வந்தேன். ஆனால் பாரதி பாஸ்கர் அதே பகுதியை எடுத்து என்னை விட மிக சிறப்பாக பேசிவிட்டார். நல்ல வேளையாக அதில் எல்லா கவிதைகளையும் தொடவில்லை, ஒன்றிரண்டு கவிதைகளை விட்டு வைத்தார். அதில் அவங்க தொட வேண்டிய அவசியமும் இல்லை இந்த கவிதையை. இந்த கவிதை என்பது இதுவரை ரவி தொடாத ஒரு பிரதேசம். அவர் எவ்வளவோ கவிதைகள் பதினேழு இந்த நாற்பது ஆண்டுகள் ஏழு தொகுதிகள் எழுதிவிட்டார். இந்த கவிதை பாருங்க, இந்த கவிதையினுடைய தலைப்பே என்னை வந்து அதிர்ச்சி ஊட்டியது. இது என்ன இது அப்படின்னு சொல்லி சிந்திக்க வைத்தது. கிவான் சுவாங்கின் பயணக்குறி ப பயணக்குறிப்பிலிருந்து ஒரு உரையாடல். யாரா இந்த கிவான் சுவாங்? Yuan Chwang. Yuan சுவாங்கின் பயணக்குறிப்புகளை பற்றி நீங்கள் படித்திருப்பீர்கள். எவனாவது நம்மளை கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணுற வேலை என்னன்னா, யுவான் சுவாங் பயணக்குறிப்பை போய் நீ படித்து நான் எழுதுனதெல்லாம் அவன் எழுதலைன்னு நீ சொன்னாலும் சொல்லுவ. ஆகவே கொஞ்சோண்டு சேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் ஒரு உண்மையை சொல்ல போகிறோம். நாங்கள் சொல்வது கவிதைக்கு பொய் அழகு என்று யார் சொன்னது? கவிதைக்கு உண்மைதான் அழகு. அந்த உண்மையை நாங்கள் காட்டுகிறதற்காக சில பொய் முலாம்களை தான் தர்றோம். இந்த பாருங்க, கிவான் சுவாங்கின் பயணக்குறிப்பில் இருந்த ஒரு உரையாடல். எவ்வளோ ஒரு திரைக்கதை ஆசிரியர் இந்த கவிதையில் வந்து ஒரு உரையாடல், திரைக்கதை உரையாடல் இந்த புத்த இந்த கவிதை. மும்மாரி பொழிகிறதா? ஆமாம். அரச சபையில் ம மன்னர் கேட்கிறார், மந்திரி பதில் சொல்றார். மாதம் மும்மாரி பெஞ்சுதா? இவன் எங்கே போனான்னு தெரியாது, இவன் இங்கே தான் இருக்கானா? இவனுடைய அந்த புறத்தினுடைய ஜன்னலையாவது திறப்பானா? மும்மாரி பொழிகிறதா? ஆமாம். சுபிட்ச வாழ்வுதானே பிரஜைகளுக்கு? ஆமாம். புகார்கள் ஏதும் உண்டா? ஆமாம். ஆ, இல்லை. புகார்கள் ஏது வழக்கம் போல சொல்லிட்டான் ஆமாம்ட்டு, அப்புறமேட்டு தடு தடுமாறி இல்லைங்கிறான். என்னையா மந்திரி நீர்? ஆமாமா இல்லையா? இல்லை. ம், அதிகாரம் அந்த அந்த அதெல்லாம் கொண்டு வர்றாரு. புள்ளி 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 வச்சு படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த உரையாடலுடையது. கேள்விகளும் பதில்களும் நின்று கொண்டிருந்தன.
வரலாற்றை பதிவு செய்வோர் ஓலைகளில் எழுதினர். ஏன்னா இவன் பேசுறது பெரிய இவர் இவர், அதனால வந்து இவன் பேசுறது எல்லாவற்றையும் வந்து இந்த புலிகேசி மாதிரி ஒரு ஆள் உட்காந்து அதெல்லாம் வரலாற்றை எழுதிட்டு இருக்கான். இங்கே நடக்கிற உரையாடலாம் எதிர்காலத்தில் வந்து மன்னர்களுக்கு தெரியணும், வர வாரிசுகளுக்கு, எதிர்கால உலகத்துக்கு தெரியணுமே, அதுக்காக உட்காந்து ஒருத்தன் எழுதிட்டு இருக்கான். வரலாற்றை பதிவு செய்வோர் ஓலைகளில் எழுதினர். பிரஜைகள் எல்லாம் விதவிதமான போதைகளில் தட்டும் கைத்தட்டலில் அண்ட சராசரம் கிடுகிடுத்தது. கேள்விப்பட்டேன், ஜாக்கிரதை, தந்திரோபாயங்கள் தொடர்ந்து சரியில்லை என்ற மன்னர் சொல்றார். இப்படி தந்திரோபாயங்கள் தொடர்ந்து சரியில்லை எனில் நீயும் இல்லை, நாடும் நமது இல்லை என கெட்ட வார்த்தைகளால் சிரித்தபடி முணுமுணுத்தார் மன்னர் நிர்வாக மந்திரியிடம். அந்த ஆமாம் இல்லைன்னு தடுமாறி சொன்னதுக்காக சொல்றாரு, நீ கொஞ்சம் சரியில்லை போல இருக்கு, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க. கேள்விப்பட்டேன், ஜாக்கிரதை, தந்திரோபாயங்கள் தொடர்ந்து சரியில்லை என்றால் நீயும் இல்லை, நானும் இல்லை, நாடும் இல்லை என கெட்ட வார்த்தைகளால் சிரித்தபடி முணுமுணுத்தார் மன்னர் நிர்வாக மந்திரியிடம். பொற்காசு குவிகின்ற துறைகள் எல்லாம் வேண்டியவர்களுக்கு வழங்கியதால் வேலைகள் ஏதுமின்றி அந்தரங்க அபிலாஷை கேளிகளுக்கு கேளிக்கைகளுக்கு புறப்பட்டார். பொற்காசு குவிகின்ற துறைகள் எல்லாம் வேண்டியவர்களுக்கு வழங்கியதால் வேலைகள் ஏதுமின்றி அந்தரங்க அபிலாஷை கேளிகளுக்கு புறப்பட்டார். இது இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் புரிஞ்சிருக்கும். நடைமுறை நட நிகழ்காலத்தில் நடக்கிற ஒரு அரசியலை அவர் மாற்று இப்போ இப்போ மாட்டி மேலே நாங்கள் நேரடியாக வந்து எங்கள்கிட்ட போலீஸ்காரங்க வந்துடுவாங்க, உளவுத்துறை வந்துடுவாங்க. சாதாரணமாகவே எங்கள் வாழ்க்கையை தடுமாறிட்டு இருக்கு, இதில் இது வேறன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கற்பனை கதை போல விளையாட்டு வீரன், உடனே விளையாட்டு வீரன் நீ அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்குது. இப்படி போயிட்டு புறப்பட்டான், ஆந்திரபுரத்தை நோக்கி புறப்பட்டுட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அந்த புலிகேசி படத்தில் வர்ற மாதிரி ஒருத்தன் விளையாட்டு வீரன் நீ அப்படின்னு என்னன்னு திரும்பி பார்க்குறான். என்ற ஒரு புலவனின் தமிழ் வரி நிறுத்திற்று அவனை. மாமா மன்னான்னு சொல்லுவான்ல அதில், அதே போல விளையாட்டு வீரன் நீ. என்னடா நம்ம ஒரு அரச சபையில் அரசனாக இருக்கோம், நம்ம வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தன் வந்து திடீர்னு நம்மளை பார்த்து விளையாட்டு வீரன் சொல்றானேன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்குறான், ஷாக் ஆகி. அவனுக்கு தெரியும். புள்ளினமும் வாய் திறந்து அரற்றா வண்ணம் அத்தனைக்கும் பாலூட்டும் அற்புதம் நீ. உடனே இவன் திருப்பி மறைச்சோடனே டக்குன்னு பிளேட்டை மாத்திட்டான் நம்ம ஆளு. புள்ளினமும் வாய் திறந்து அரற்றா வண்ணம் அத்தனைக்கும் பாலூட்டும் அற்புதம் நீ. செந்தழலின் சீற்றமதை மறைத்து வைத்து நில ஒளியில் நிழல் வெளியில் ஆவினமாய் மக்களையே கிறங்க வைத்த கோமகன் நீ. கன்னியர்கள் களி களிப்பேற கற்பனையில் சொல்லெடுத்து நாளெல்லாம் வீசுகின்றோம் உன் வாழ்வி. நாளெல்லாம் நாங்கள் நாங்கள் என்ன பண்ணுறோம், கன்னியர்கள் களிப்பேற கற்பனையில் சொல்லெடுத்து நாளெல்லாம் வீசுகின்றோம் புலவர்கள், அது உன் வாழ்வீச்சின் சிறு அசைவுக்கு ஈடாகுமா?
மன மகிழ்ச்சி அடைஞ்சிட்டான் மன்னன். ஆளுவதும் உனக்கு ஒரு விளையாட்டு. இவனுக்கு ஒரு மிகப்பெரிய மலையை சுமக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம். உனக்கு இந்த நிர்வாகம் பண்ணுறது, இந்த ஆட்சி செய்கிறதெல்லாம் உனக்கு ஒரு விளையாட்டு. அதனால தான் விளையாட்டு வீரன்னு சொன்னானா. ஆளுவதும் உனக்கு ஒரு விளையாட்டு, வினையாட்டும் மக்களது மனமாட்டும் மன்னா, வினையாட்டும் மக்களது மனமாட்டும் மன்னா, விளையாட்டு வீரன் நீ என்று நான் சொன்னால் மறுப்புண்டோ நானிலத்தில் அப்படின்னு உடனே மன்னனுக்கு மகிழ்ச்சி வந்துடுச்சு. சிவமே செழும்பொருளே, நான் உழல்கின்ற தேன்மொழியின் தனிச்சிறப்பே, செயற்கரிய செயலெல்லாம் செய்ததாலே உனக்கு உவமை நீதான். அவனுக்கு இன்னொருத்தனும் உவமை சொல்ல முடியாது. அவனுக்கு மகி எவ்வளவு புகழ்ச்சி அடையணுமோ புகழ்ச்சி அடைகிறான், புகழ்றான். நீயும் கவிதைகளை ரசித்தபடி அவனும் நீளும் கவிதைகளை ரசித்தபடி புலவனை நோக்கி மோதிரத்தை வீசி எறிந்து அந்த புறம் ஏகினான் மன்னன். ஒரு மோதிரத்தை தூக்கி போட்டு அவன் கிளம்பிட்டான். இந்த காட்சி முடியுது, கவிதை முடியல. கவிதை இன்னொரு வரி இருக்கு. பின் குறிப்பு, நாட்குறிப்பில் தேதி இல்லை. இன்னைக்கா, நேத்தா, போன வருஷமா, எதிர்காலத்தில் வருகிற ஒரு தேதியா? நாள்தோறும் இந்த எவ்வளவு காலம் போனாலும் இந்த நிர்வாகம் என்பது, அரசியல் என்பது இப்படித்தான் என்பதை ஒரு அற்புதமான ஒரு கற்பனை காட்சியாக இந்த கவிதையை வந்து, அதாவது இவர் ஒரு அமைதியான நேர்த்தியான ஒரு வீணையில் இழுத்து கட்டப்பட்ட நரம்பை போல அவ்வளவு சுருதி சுத்தமாக கவிதை எழுதுகிற கவிதைகளை பாரதி பாஸ்கரும் இளம்பிறையும் அண்ணா கண்ணன் அவர்களும் எடுத்து காட்டினார்கள். இந்த கவிதை அவருடைய இதுவரை எழுதிய எல்லா கவிதைகளிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கவிதை. இந்த ஆரம்ப காலத்தில் ஒரு கவிதை எழுதுவார், அவர் சொல் அலங்காரம்லாம் எழுதுவார்னு சொன்னேன் இல்லையா, அதை நடுப்புற பயன்படுத்தியிருக்காரு. எதுக்கு? இந்த புலவன்லாம் பாடுறான் பாருங்க, அதுக்கு அந்த டெக்னிக் எதுவுமே வீணாக போகிறதில்ல. அந்த கவிதையை இதற்கு பயன்படுத்திட்டு இருக்காரு. இப்படி மாறு ஒரு அரசு ஒரு காதல் கவிதைகள் மட்டுமல்ல, ஒரு நம்முடைய வேலை வந்து நாட்பட நாட்பட நாம் இந்த உலகத்தை விட்டு நாம் இல்லாத நாள் ஒன்று இந்த உலகத்தில் இருக்கும் இல்லையா, அதற்கும் நம்முடைய படைப்புகள் பேசணும், அப்பையும் பேசணும் என்று நமக்கு சிந்தனை வரும். அதற்காகவும் சிலவற்றை நாம் எழுதித்தான் போக வேண்டும் என்று வருகிற போது இப்படிப்பட்ட கவிதைகளை அவர் ஆவணப்படங்கள் எடுத்திருக்கிறார். அற்புதமான கட்டுரை தொகுதிகள். நான் அவருடைய கவிதை தொகுதிகள் மிகச்சிறப்பானவை தான். ஆனால் அவர் எழுதிய சில கட்டுரை தொகுதிகள், ஆளுமைகள் தருணங்கள் என்ற புத்தகம், நான் சந்தித்த மனிதர்கள் என்ற புத்தகமெல்லாம் நான் சமீபத்தில் படிக்கிறேன். எவ்வளவு நேர்த்தியான மனித குணச்சித்திரங்களை விவரிக்கிற எழுத்துக்கள் அவையெல்லாம். இன்னும் நிறைய கவிதைகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. எனக்கு சொல்வதற்கு ஆசையாகவும் இருக்கிறது, விட்டு போகவும் மனமில்லை. ஆனால் நேரமாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போய் அந்த கவிதையை படியுங்கள். நிறைய புத்தகங்கள் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கே விற்றுவிடும். எங்க கிருஷ்ணன் இவர் பதிப்பாளர் கருணா பிரசாத், போதிவனம். இந்த புத்தகம் மட்டுமல்ல, எந்த புத்தகம் மிச்சம் இருந்தாலும் வாங்கி நீங்கள் ஒரு புத்தக பிரதியோடு நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், அது உங்களை ஏமாற்றாது. கருணா பிரசாத் ஒரு பதிப்பாளர் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அவர் நாடகம் போடுகிற நடிகரும் கூட. ஆனால் இதற்கு ஒரு அற்புதமான முன்னுரை எழுதியிருக்கிறார். அந்த முன்னுரையை படித்துவிட்டு வந்தவுடன் பாராட்டினேன். எழுத்தாளர் கருணா பிரசாத் வாங்கன்னு கூப்பிட்டேன். மிக மிக அற்புதமான அவருடைய கவிதையினுடைய சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய சில வரிகளை எழுதியிருக்கிறார். இவரது கவிதைகளை வாசித்தால் வாசகன் கோவிலுக்குள், இவருடைய கவிதைகளை வாசிக்கும் வாசகன் கோவிலுக்குள் நுழைந்தால் தன் வசமிழந்து தெய்வத்தை மறந்து தன்னை சுற்றியுள்ள வெளியில், காற்றில், ஆகாயத்தில் இறைமையை காண்கிறான். இறைமையை காண்பதென்பது கர்ப்பகிரகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையை தரிசிப்பது மட்டுமல்ல, பிரகார வெளியும் மாடத்திலிருந்து சடசடத்து பறக்கும் புறாக்களும் மூடுண்டு இரண்ட மனத்துக்குள்ளும் எழும் நம்பிக்கையினும் ஒளிக்கீற்று போல கர்ப்பகிரகத்தின் கற்சாளரம் வழி வானிலிருந்து சுடரும் பருதியின் ஒளிக்கிரணங்கள் மினுங்குவதும், வலியும் வேதனையும் நிறைந்து ரணங்களால் புண்ணான நெஞ்சை நாதசுர சிவாலி சீவாளியின் வழி எழும்பும் இசையானது அசையாது மனதையும் அசைத்தசைத்து வருடும் பிருகாக்களாக. இவர் கவிதை படித்து படித்து அவரும் இந்த பிருகா, ஏன்னா இதுதானே அவர் பதிப்பாசிரியர்ல, அவர் திருப்பி திருப்பி படிச்சாகணும். இசை பற்றி குறிப்புகள் எல்லாமே இருக்கும் அதில். அந்த பிருகாலாம் வருது பாருங்க. எழும்பி ஆற்றுப்படுத்துவதும் அந்த இசைக்கேற்ப அசைந்து சுடர்ந்து ஒளிரும் நெய் தீபங்களும். இந்த முதல் கவிதையை பாரதி பாஸ்கர் சொன்னாங்களே, நீயும் இல்லை நீண்ட நேரமாயிற்று, இந்த புராதன வீட்டு மாடத்தில் ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு ஏற்றி வைத்து விட்டு திரும்பினேன் என்ற கவிதை. அந்த தீபம், அந்த கவிதை அவர்கள் சொன்னது பார்த்த பார்வை வேறு. நான் வந்து திருநெல்வேலியில் படப்பிடிப்புக்கு போகிற போது ஒரு வீட்டை பார்த்தேன், ஒரு புராதனமான பழைய வீடு. ஆஹா, இந்த வீட்டின் வாசலில் ஒருத்தனை வந்து காத்திருக்க வச்சு வீடு பூட்டியிருக்கு. அவங்க பூட்டியிருக்க வீடில் அவங்க வேற எங்கேயோ சந்திக்கிறாங்க நினைக்கிறாங்க. நான் அந்த வீட்டை பார்த்த உடனே ஒரு பூட்டியிருக்கிற வாசலில் ஒருத்தன் திண்ணையில் வந்து உட்காந்துருக்கான், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப எப்போ வருவான்னு தெரியாது, வீடே பாழடைந்து போய் கிடக்கு. இந்த வீட்டில் அந்த கவிதையை ஒன்றுமே செய்ய வேண்டாம், அந்த வீடு ஸ்டடிக்காம், நான் அந்த வீடை ஸ்டடியாக வச்சு ஒரு ஷாட் எடுத்துகிட்டு ஒரு ஆளை உட்கார வச்சு எடுத்தோம்னா அந்த கவிதையை வாசிச்சு விட்டுலாமே என்று நினைத்தேன். அந்த அளவுக்கு அற்புதமான அந்த உணர்வு அந்த கவிதையில் இருக்கும். அதெல்லாம் அவர் எழுதுறாரு. எழுப்பி அந்த இசைக்கேற்ப அசைந்து சுடர்ந்து ஒளிரும் நெய் தீபங்களும் என தியான அமைதியில் பறந்து விரிகிற இறைமை என்று தொடர்ந்து போகுது. தியான அமைதி இந்த கவிதைகளுக்குள் இருக்கிறது என்பது கருணாபிரசாத்துக்கு தெரிகிறது. இப்படி இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தை, அதனால தான் அந்த கோபுரம், அதில் ரவிசுப்ரமணியனுடைய உருவம், இந்த அற்புதமான அட்டைப்படம், அந்த கவிதை புத்தகத்தை வந்து அவ்வளவு உணர்ந்து இந்த அட்டைப்படத்தை தயாரிச்சிருக்கார். அதை இப்படி ஒரு பதிப்பாளர் கிடைத்ததற்காக ரவி பெருமைப்படலாம்.
இது ரொம்ப நீட்டாக அச்சடிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக எல்லாருமே பாராட்டினாங்க. இந்த முன்னுரையை படித்தால் அவர் எவ்வளவு இலக்கியவாதி என்பது உங்களுக்கு தெரியும். அற்புதமான இந்த புத்தகத்தை பட பட கொண்டு வந்ததற்காக கருணா பிரசாத்துக்கு, கவிதை எழுதியதற்காக நம்ம ரவி சுப்பிரமணியருக்கு. இதில் நிறைய இன்னொன்று, கொரோனாவை பற்றி காலகட்டம் இந்த கவிதைகளுக்குள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை. நாதஸ்வரம் வாசிக்கிற ஒரு கலைஞன் கோவிலுக்குள்ளே நாதஸ்வரம் வாசிக்கிறான், ரொம்ப என்ஜாய் பண்ணி வாசிக்கிறான். ஆனால் ஊரடங்கு உத்தரவு, வெளியில் எங்கேயுமே நடமாட்டம் இல்லை. திடீர்னு ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது வெளியில். இவன் இந்த இந்த பிரகார வெளியில் கோவிலுக்குள்ளே உட்காந்து நாதஸ்வரம் வாசித்து என்ஜாய் பண்ணி தன் நிலை மறந்து அப்படியே இருக்கிறவன் அந்த மணி அடித்தோடனே பன்னெண்டரை மணிக்கு பட்டாசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும். அதை வாங்குவதற்காக நாதத்தை நிறுத்தி விட்டு வாசலுக்கு போகிறத ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்த உடனே சும்மா புரட்டணும்னு அந்த கவிதை தான் என் கண்ணில் பட்டது. அது இப்போ உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அதை விட்டுலாம் குறிப்பிட்டு பேசணும்னு நினச்ச முடியல. இப்படி ஏராளமான இந்த காலகட்டத்தினுடைய பதிவுகளாக அவருடைய மிகச்சிறந்த தொகுதியாக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதற்கு இவ்வளவு பேர் வந்து அவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வணங்குகிறேன். நன்றி. தொடர்ந்து நீங்கள் கவிதை படையுங்கள், அதை வாசிப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
துணியில் குதூகலமாக பேசி தன் பாலிய சிநேகத்தையோடு சிநேகத்தை ஆரம்பித்து முடிவில் அந்த கவிதைக்கும் அந்த கவிஞருக்கும் பெருமை சேர்த்து பதிப்பாசிரியருக்கும் பதிப்பாளருக்கும் பெருமை சேர்த்து அமைந்திருக்கும் திரு பிருந்தா சாரதி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.